அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த உடலுக்கு, மனித உடலுக்கே தெரியாது அடுத்த பிறவி என்ன எடுக்க போகிறேன்னு. ஜீவராசியை விட்டுடு, அது ஒன்றும் ஆறு அறிவு இல்லாதது. ஆறு அறிவுன்னு சொல்லின்னுக்கிற மனுஷனுக்கு அடுத்தது நான் என்ன போகிற போகிறேன்னு தெரியாது. போன வாட்டி நான் என்ன வரணும்னு தெரியாது. அப்புறம் அந்த ஜீவனுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது.
1ஆம் கிளாஸு உன்னை எடுத்து போய் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க, படிக்கிற நீ எம்ஏ படிச்சுடுவேன்னு முடிவு பண்ணிட முடியுமா?
ம். முடியாது. ஒன்றாவது படிச்சது.
ஆனால் போக போக போய்க்கினே இருக்கிறல்ல படிப்படியாக.
ஆமாம்.
அது மாதிரி புல்லாகி பூண்டாகி பல் உயிராகி கல்லாகி மரமாகி மனித இனத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மனித இனம் எதுக்கு? வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு. இத்தனையும் தாண்டி தான் வந்து இங்கே நிற்கிறோம். இது கடைசி பிரிவு. அதனால தான் பத்ரகிரி சொன்னார், நாய் பிறவி பிறந்து பிறந்து அழுத்தேனே அப்படின்னார். இந்த மனுஷ பிறவியை நாயா பிறந்துட்டேன் நான் அப்படின்றார். அப்படி வாழ்ந்து கெட்டுட்டு இருக்கிறேன் நான். ஆனால் இனிமேலாவது எனக்கு புதுமையான வாழ்வு கிடைக்கணும். இறைவன் நிர்ணயிச்சதுமா, மனிதன் எங்கேருந்து நிர்ணயிக்குது?
தெரியாது.
மனித நிர்ணயம் பண்ணுறதெல்லாம் நடக்குமா?
அதான் நடக்காது.
ஆசைகள் கோடி எனக்கு, எண்ணங்கள் கோடி, நினைவுகள் கோடி, ஆனால் முடிவுகள் அவங்ககிட்ட தானே இருக்குது. இது எப்படின்னா, ஒரு பைக் இருக்குது, அந்த பைக்கில் எல்லாமே இருக்குது, எதுவும் குறைபாடு இல்லை. ஆனால் பைக்கு நிற்க வச்சிருக்கிற, அது இந்த ஊருக்கு போய் வரோம், அந்த ஊருக்கு போய் வரோம், இந்த தெருவுக்கு போய் வருமா?
போய் வராது. ஓட்டு டிரைவர்
அப்போ அதை ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் ஓணும் இல்லை? அதை ஓட்டினா தான் அது எங்கெங்கே நினைக்கிறியோ அங்கெல்லாம் போய் வரும்.
போய் வரும்.
கடவுள் வந்து டிரைவர் மாதிரி, நம்ம வந்து பைக் மாதிரி.
ம்.
அவன் ஓட்டுறான், நம்ம ஓடிக்கினுக்கிறோம். அவன் ஏற்கிறான், நம்ம ஏங்குறோம்.
சரி சாமியா.
படைச்சான். மிருகத்தை மட்டும் படைக்கல, எல்லா உயிரினத்தையும் படைச்சான், மனிதனையும் படைச்சான். ஆனால் இன்னைக்கு உயிரினங்கள் அழிய அழிய உயிரினங்கள் மனிதனாக வந்துன்னுக்கிறான், அதிகமாகினுக்கிறான்.
அதிகமாக
ஆனால் மனிதனையும் அப்பவே படைச்சான். இப்போ 137 கோடி சுதந்திரம் வாங்கும்போது 37 கோடி இருந்த மனிதன் இருந்தானே. அப்போ மனிதன் இல்லாத ஒன்றும் ஜீவராசி இல்லையா?
ம். இருந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு 137 கோடி ஆயிட்டான். அப்போ மிருகங்கள் அழிய அழிய மிருகங்கள் எங்கேயாவது ஒரு, நான் என்ன சொல்லிக்கிறேன், உடல் அழியும், ஆன்மா அழியாது. அப்போ ஆன்மாவுக்கு ஒரு கர்ப்பம் தேவைப்படுது. அந்த ஆன்மா எந்தெந்த கர்ப்பத்தில் பாம்பா இருந்தது புலியில போச்சு, புலியா இருந்தது கரடியில் போச்சு, கரடியில இருந்தது மானில் போச்சு, மானில இருந்து மனுஷனில் வந்துடுச்சு. எந்த இதில் வாழ்ந்துட்டு வருதோ அதுக்கேற்ற குணங்கள் இந்த உடலை எடுத்தாலும் வாழ்ந்துன்னுக்கிறான். இதுலேயும் அவனுடைய செய்கை இருக்குது கொஞ்சம், மனிதன்தான். ஆனால் மிருக செயல்பாடுகள் இருக்குதே. அப்போ அவன் எதுலேருந்து வந்தானோ அதில் இருக்கிறான். ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தன் அடி வாங்குறான். அடி வாங்குறோம் மான்லேருந்து வந்தவன், அடித்தவன் புலியிலேருந்து வந்தவன்.
இப்படி மனிதனுடைய வாழ்வே அப்படி தான் துவங்கிச்சு. இன்னைக்கு உலகம் அதிகமான மனித உற்பத்தி ஆகிப்போச்சு, நிற்கிறதுக்கு இடம் இல்லை. அப்போ உலகம் திருப்பி ஒரு அழிவு வரணும். வந்தால்தான் பிரபஞ்சம் திருப்பி துவங்கும், உலகம் துவங்கும். அப்போ செழிப்பான வாழ்வு, அமைதியான வாழ்வு, எல்லாரும் ஒற்றுமையான வாழ்வு உண்டாகும். அப்போது திருப்பி போக போக பொறாமைகள் உண்டாயிடும். அப்படிதான் ஒவ்வொரு காலத்திலையும் அழிஞ்சுக்குது, ஒவ்வொரு காலத்திலும் உற்பத்தி ஆகிக்குது. அந்த அழிவு காலம் தான் யுகங்கள்னு மாற்றின்னுக்குறோம். 4 யுகம் 3 யுகம் அப்படின்ட்டு. வயசாகி வரீங்க, ஆனால் நீங்கள் அதை அடைய முடியாது. ஆனால் அடைய முடியாதுன்னு விட்டுடாதீங்க, அதையே செய்யுங்க, அடுத்த பிரிவுலையாவது ஆரம்பத்திலேருந்து தொடருங்க அப்படின்னு சொன்னேன்.
சாமி, நிஷ்டை கை கூடுறதுக்கு நிஷ்டை கை கூடணும்னா சூரியக்கலை வரணுமா சந்திரக்கலை வரணுமா சாமி? அந்த நேரம்
முதல்ல பாடம் பண்ணணும். இந்த மாதிரி சந்தேகங்களை முதல்ல வளர்த்துக்கிறது தவறு. சில விஷயங்கள் வந்து அதான் இளங்கன்று பயம் அறியாது. அது வந்து அதை விட புத்திசாலி ஊரில் ஒருத்தர் கூட கிடையாது. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, பஞ்சாயத்துன்னு ஒன்று கூட்டுவாங்க. பஞ்சாயத்தில் என்ன பண்ணாங்க, டேய் பெல்கா பசங்களாம் போகக்கூடாதாங்க. ஏன்னா இவன் என்ன பண்ணான், எடுத்தம் கடுத்தம் பண்ணின்னு இருப்பான். அங்கே யாரை உட்கார வைப்பாங்கன்னா ஊரில் பெரியவங்க, ஆண்டு அனுபவிச்சவங்க, எல்லாம் தெரியும் விஷயம், நாலு விஷயம் தெரிஞ்சவங்களை உட்கார வச்சு பேசுவாங்க. ஏன்னா அவங்களால மட்டும்தான் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்க முடியும்னு பேசுவாங்க. புரியுதா? அந்த மாதிரி பக்குவத்துக்கு நாம் வரும்போது நிஷ்டை கை கூடும். இப்போ நாம் எப்படி இருக்கிறோம்? அறந்த பல்லிக்கு பல்லியை வாழை வெட்டி பார்த்துக்கிறியா நீ? பல்லி பாட்டுன்னு வாழை வெட்டிட்டு போயிடும். ஆனால் இந்த வால் மட்டும் துடிச்சிக்கினே இருக்கும். அந்த துடிப்பில் இருக்கிற இந்த இளமை பருவம் இங்கே என்ன பண்ணா, அடக்கி உடக்கி உக்கார்ந்தால் பாடம் கைகூடும். நீ வந்து வேட்கையை ஆசை அதிகம் பண்ணினே இருந்தனா, தேடல் அதிகமாக ஓடணும்னா நிஷ்டையும் கை கூடாது, கடைசியில் தூக்கமும் வராது. அதனால இந்த மாதிரி தேடல்களை விட்டுவிட்டு பாடங்களை சிறப்பாக பண்ணு, கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சிறப்பாகவே கிடைக்கும். நிஷ்டையை கை கூடுறதுக்கு இங்கே யாருக்கும் பாடம் கிடையாது. உன்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் கிடைக்கும். இப்போ ஒரு குழந்தை அம்மா வந்து பிரியாணி சாப்பிட்றாங்க, குழந்தைக்கு பிரியாணி ஊட்டுவாங்களா? ஏன் ஊட்ட மாட்டாங்க? ஜீரணாகாம செத்து போயிடும். அந்த குழந்தைக்கு அப்போ பால் மட்டும்தான் ஜீரணிக்கும். குழந்தை மாதிரி இருக்கிறப்போ, புரியுதா? இப்போ பால் கொடுத்தா உனக்கு போதும். அவங்களாம் சாப்பிட்றாங்களே நானும் சாப்பிட்ட ஆஃப் பண்ணா தொண்டையில் சிக்கிக்கும். அப்புறம் என்ன பண்ணா, காலை பிடிச்சி தலைக்கே கட்டி முதுகுல தட்டு தட்டு தட்டினா தான் தொண்டையில் இருக்கிறது வெளியே வரும். புரியுதா? எப்போ யாருக்கு எது வேணுமோ அப்போ எல்லாம் கிடைக்கும். புரியுதா? நாம் தேடி போனால் நம்மளை விட்டு விலகி போகும். நாம் தேடலை விட்டுட்டா நம்மளை தேடி அது வரும். புரியுதா? ஆசையை அளவோடு வச்சுக்கோ. ஞானத்தில் கூட ஆசை இருக்கக்கூடாது. புரியுதா?
பதட்டத்தை கையாளுறது எப்படி சாமி?
என்னப்பா?
பதட்டத்தை பதட்டப்படுறாங்க ஒரு சில வேலை செய்யும்போது, அந்த பதட்டத்தை கையாளுறது எப்படி சாமி?
பதட்டத்தெல்லாம் கையாள முடியாது. பசி வந்துச்சு, கைகாலெல்லாம் ஆடுது, இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? போட வேண்டியதை போட்டால் நிற்க வேண்டியது தானே நிற்க போகுது. போட வேண்டியதை போடாமல் பதட்டத்தை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ண உக்காந்து முடியுமா? பீஸ் போடும். என்ன வேணுமோ எது வேணும்னு தெரிஞ்சு பண்ணணும். பதட்டம் எங்கெல்லாம் வரும்? ஒரு நிதானமாகிற மனுஷனுக்கு பதட்டம் வருமா? நடந்து போயினே இருக்கிறோம், ஒரு வேனு நம்மளை அப்படியே ஒராசிக்குன்னு போகுது. இப்போ நம்ம மனசு எப்படி இருக்கும்? பக்கு பக்கு பக்குன்னு துடிச்சிக்கும். நீ அதுலேருந்து வெளியே வந்தால் தான் திருப்பி அது அடங்கும். அப்போது ஏதோ ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது துடிக்கிறது உயிரோட இயல்பு, அதை தவிர்க்கவே முடியாது. வீட்டில் ஒருத்தர் செத்து போட்டாரு, நீ பக்கு பக்குன்னு இல்லாமல் சிச்சினே இருப்பியா?
இல்லை சாமி, இல்லை சாமி.
செத்து போயிட்டாருப்பா, ரத்தமும் சதையுமா நம்ம கூட இருந்தார், இப்போ இல்லை. வேதனைப்படாமல் இருக்குமா? இருக்கும், துடிக்கும். அது இந்த உயிரோட இயற்கை, அதெல்லாம் அடக்கவே முடியாது. நீ அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அப்படி ஒரு நிலை வரும். வந்தால் கூட கொஞ்சம் நேரம் ஆன பிறகுதான் உன் புத்தியே வேலை செய்யும். அப்போ தான் நீ நிதானத்துக்கு வருவே தவிர பதட்டத்தை குறைக்கிறதுக்கு இங்கே மருந்து இல்லை. பதட்டமே வராமல் வாழறதுக்கான முயற்சியை பண்ணு. எது ஒன்றா நடக்கட்டும், நான் இப்படி தான் இருப்பேன்னு ஒரு வாழ்க்கையை நீ வகுத்து வாழப்பாரு. என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில் பதட்டம் வராது. எதையும் எதிர்பார்க்காம இருக்கும்போது தான் பதட்டம் வரும். புரியுதா? ஒரு ராணுவ வீரர் இருக்கிறாரு, போர் மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து, எப்பா பார்டரில் நீங்கள் எல்லாரும் வந்துருங்க, லீவுக்கு போனவங்களாம் வந்துருங்க, சண்டைக்கு தயாராகிட்டோம் வந்துருங்கன்றாங்க. வந்துருங்கன்னு சொல்லிட்டான் சாமி. இப்போ லீவு போட்டு வீட்டில் இருக்கிற எல்லா ராணுவ வீரரும் மூட்டை முடிச்சு கட்டி போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க? சண்டைக்கு போகிறாங்க. சண்டைக்கு போனால் திரும்பி வருவோமா வருவோமா வர மாட்டோம் அவங்களுக்கே தெரியாது. ஆனாலும் அவனை அழுதுனா போகிறாங்க, அழுதுனா சாமி போகிறாங்க. தைரியமாக எப்படி போக முடிஞ்சுது? அங்கே போனால் திரும்பி வருவோனா வரமாட்டானா எந்த கேரண்டியும் இல்லை. ஆனால் என் நாடு எனக்கு முக்கியம்னு அவங்க நினச்சதுனால இந்த எந்த பதட்டமும் இல்லாமல் உயிரே போனாலும் என் நாட்டுக்காக போகணும்னு அவங்க தைரியமாக போகிறாங்கல்ல. அதை போல் வாழ்க்கையில் 1000 வந்தாலும் உயிரே போனாலும் நான் இப்படி தான் வாழ்வேன்னு வாழ்ந்தேன்னா பதட்டம் வராது. அதை வாழாமல் பதட்டம் வராமல் மேனேஜ் பண்ணால் யாராலும் அந்த கையாளவே முடியாது. எதையுமே நீ ஃபேஸ் பண்ணும்போது தான் அங்கேருந்து நீ வெளியே வர முடியும். அதனால் ஒதுங்கி ஓடலான்னு நினச்சேன்னா உன்னை விடாமல் துரத்தும். எதிரில் போய் நில்லு, புரியுதா? உனக்கு நிற்கிறவன் எதிரி யாருன்னு தெரிஞ்சதுன்னா அவனோட பலம் பலவீனம் எது தெரிஞ்சு நீ முன்ன போய் நின்னாதான் எதிரியை நீ ஃபேஸ் பண்ண முடியும். இங்கேயே உக்காந்துன்னு அவனை ஃபேஸ் பண்ணலான்னா வாய்ப்பே இல்லை, பதட்டம் தான் இருக்கும். புரியுதா? இதுதான் பார்த்து.
சாமி, மனுஷனோட உண்மையான இயல்பு தான் என்ன சாமி?
உண்மையான
இயல்பு நிலை என்ன சாமி?
அவனை அவன் தெரிஞ்சிக்காம இருக்கிறது தான் ஒரு ஒரு மனுஷனுடைய இயல்பான விஷயம். சாமி நீ யாரு? நான் தான் சாமி முன்சாமி, நான் தான் சாமி கன்சாமி. பாரு, இந்த ஒரு முன்சாமி பாரு, கன்சாமி யாருன்னா இருக்கீங்களா? அப்போ நானுன்றதை அவங்க அடையாளம் படுத்திக்கிறது எது? இந்த அழியக்கூடிய இந்த வடிவத்தை தான். இதுதான்பா நான். ஆதார் கார்டில் ஃபோட்டோ பார்க்குறாங்க, யோ என்ன மாதிரி ஆகுறான், வேற யார் மாதிரியா இருக்குதுன்றோம். அப்போ அடையாளம் எங்கே இருக்குது? இந்த உடல்ல வச்சிருக்கிறோம் அடையாளம். புரியுதா சொல்றது? அப்போ இந்த உடையாளத்தில் இருக்கிற இந்த உடல்ல இருக்கிற அடையாளம் நானும் நினச்சிக்கிற மனுஷனுக்கு வந்த நோக்கம் எதுன்னு தெரியாது. அப்போ அவங்கள எப்படி புரிய வைப்பா? புரிய வைக்க முடியுமா? அதுதான். அப்போ வந்த நோக்கம் எதுன்னு எப்போ தெரியும்? இந்த உடல் நான் அல்ல, இந்த மனம் நான் அல்ல, அதையும் தாண்டி உள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுதான் நானுன்னு யாருக்கு அந்த உணர்வு வருதோ அவங்களால மட்டும்தான் இதெல்லாம் பேச முடியும். புரியுதா? அதை நோக்கி தான் நம்மளோட பயணம்லாம் இருக்குது. இப்போ இந்த ஸ்பீச்செல்லாம் எதுக்கு? எல்லாரையும் முட்டாளாகிறதுக்கா பேசிக்கிறோம்? இல்லையே. எல்லாரும் விழிப்படையணும். ஒரு விஷயத்த இங்கே ஒரு சம்பவம் நடக்குது, நேருக்கு நேர் பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயம் புரியும், அந்த பக்கம் இருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயம் புரியும், இந்த இருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். வாழ்க்கைன்றது நடக்கிற விஷயம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நடக்கும். ஆனால் அவங்கவுங்க அதை அதை பார்க்குற விதம் தான் ஒரு ஒரு மனுஷனுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்துது. புரியுதா? ஒருத்தன் காதலிக்கிறான், ஒரு பொண்ணை காதலிச்சுட்டான், அந்த பொண்ணு கை பிடிச்சிட்டான், அது வேற கதை. இப்போ லவ் ஃபெயிலியரு, லவ் ஃபெயிலியர் ஆனவொடனே ஒருத்தன் என்ன பண்ணுறான்? தூக்கு போட்டு செத்து போடுறான், தற்கொலை பண்ணிக்கிறான். ஒரு கும்பல் என்ன பண்ணுது? அடட நீ இல்லைன்னா என்ன, வேற ஒருத்தன் போகிறான். இன்னொன்று என்ன பண்ணுறான்? எனக்கு கிடைக்காது யாருக்கும் கிடைக்கூடாதுன்னு ஒரு முயற்சியெல்லாம் பண்ணுறான். காதல் தோல்வின்றது ஒரே விஷயம்தான். இது எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் நடக்குது. ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரியே செய்கிறாங்க. அவங்கவுங்க பக்குவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தன் அதை கடந்து போகிறான், ஒருத்தன் வெட்டு குத்துன்னு போகிறான். காரணம் என்ன? அவங்கவுங்க பக்குவம். அந்த மாதிரி இங்கே எல்லாருக்கும் விதவிதமாலாம் கஷ்டம் வரல, எல்லாருக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி தான் கஷ்டப்பட்டு வரோம். ஆனால் எல்லாரும் அவங்கவுங்க கஷ்டத்தை பார்க்குற விதத்தில் மாற்றம் வருது. என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படலன்னு ஒருத்தன் நினச்சிட்டானா அவன் ஒரு தண்ணிக்கிற கிணத்துல இல்லை, பாழடைஞ்ச கிணத்துல ஊட்டான். தண்ணிக்கிற கிணத்துல ஊந்தா கூட நீச்சல் ஆச்சு ஆச்சு யாருன்னா வர வரைக்கும் பண்ணிக்கலாம். பாழடைஞ்ச கிணத்துல ஊந்துட்டா கை கால் உடஞ்சி செத்தே போக வேண்டியதுதான்.
அந்த மாதிரி நிலை வரக்கூடாது யாருக்கும். புரியுதாப்பா? பார்த்துக்கோ. கேள்வி கேட்கறது பெருசு இல்லை, வாழ்க்கையில் அதெல்லாம் கடைப்பிடிக்கணும். புரிஞ்சுதா?
லாஸ்ட் ஒன் சாமி, நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னை தேடி கொண்டு இருக்கிறதுன்னு சொல்றாங்க.
ஆ. ஆமாம்
அது உண்மைதானா சாமி? அது
ஆமாம், உண்மைதான் சாமின்றியா?
உண்மைதானா?
அப்போ சொல்லு எதனா விளக்கம். உண்மைதானான்னு கேட்குறியா?
உண்மையா?
உண்மைதானே சாமி. நான் எதை தேடுறேன்? இந்த ஐயா வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவர் எதை தேடி ஓடுறாரு? மாதம் மாதம் நம்ம வீட்டு பட்ஜெட்டே ஒரு 30,000 ரூபாய், அதுக்கு மேலே ஒரு 10,000 ரூபாய் கழிச்சிட்டு வந்தால் அந்த வேலை செய்கிறாரு. அப்போ அவர் எதை நோக்கி ஓடுறாரு? சம்பளத்தை நோக்கி ஓடுறாரு. அப்போ அதை நோக்கி ஓடும்போது அது கிடைக்குதா இல்லையா? கிடைக்குது. எதை நோக்கி ஓடினாலும் கிடைக்கும். ஆனால் இறைவன் மட்டும்தான் அவனை நோக்கி யார் ஓடலையோ அவனை தேடி அவன் வருவான். மற்ற உலக பொருள்கள் எல்லாம் நீ தேடினா மட்டும்தான் கிடைக்கும். நீ தேடாம கிடைக்கிற ஒரே பொருள் இறைவன் மட்டும்தான். புரியுதா? அதனால தான் இறைவனை தேடாத, உன்னை நோக்கி நீ திரும்பு. தேடினா அவன் கை வரமாட்டான். உலகத்தில் இருக்கிற பொருள் மட்டும்தான் நீ தேடினா கிடைக்கும். ஏன்னா அது எல்லாத்துக்கும் வடிவங்குது. வடிவம் உள்ள எல்லாத்தையும் பொய் பொருள்னு ஐயா சொல்றாரு. பொய்யானதை மட்டும்தான் நீ தேடி ஓட முடியும். பொய்யானது மட்டும்தான் நீ தேடினா கிடைக்கும். உண்மை பொருளை உன்னால் தேட முடியாது. அதை நீ தேடி போனாலும் உன் கைக்கு எட்டாது. எட்டுமா? எட்டாது. அப்போ உண்மை பொருளை நீ தேடுறதை நிறுத்திட்டு ஒரே இடத்துல நீ சாதிக்க முயற்சி பண்ணனா எந்த பொருளை நீ தேடணும்னு முயற்சி பண்ணியோ அந்த பொருளை உன்னை தட்டி நான் தாண்டா வந்திருக்கிறேன் அப்படின்னு அதுவே சொல்லு. புரிஞ்சுதாப்பா? பார்த்துக்கோ.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானம்பா.